ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹாய் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவுக்கு வந்து அப்புறம் அதுக்கப்புறம் டிஸ்டர்பன்ஸு, ஒரு முக்கியமான கால் வந்துச்சு. அதனால் பேச வேண்டிய சூழ்நிலை, அதனால் கட் பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க எல்லோரும் வர்றதுக்குள்ளே மறுபடியும் போட்டேன். கிளாரிட்டியே கிடையாது. ஓகே, பசி வேற ஆகுது. சாப்பிட்டுட்டு லைவ் போடலாமான்னா யாரையுமே காணோம். சாப்பிட்டாங்க. ம், சாப்பிட்றலாமா பேச யாரா லைக் மட்டும் போட்டாச்சு, யாருன்னு தெரில. தலை வேற ஈரம். ஹாய் மகேஷ் தான் நினைக்கிறேன். Twenty thirty fifty six. Hello, வாங்க வாங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, உங்கள் பேர் தெரியல. ஜும்மா பிவி, என்ன நேம்னு தெரியல. ஜும்மா பிவி பிவி இளவரசன் வாங்க வாங்க இளவரசன், நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்குங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம் கண்டிப்பாக புது ஹில்ஸ் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஒன் இயர் ஆச்சு. காவியா, மது காவியா, ஹாய் காவியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு வரும். புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம எல்லா வீடியோ வரும். அதாங்க இளவரசன், நீங்கள் இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க. நானும் இப்போ இந்த ஒரு நாலஞ்சு நாளாக தான் லைவ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் என்னோடய வீடியோஸில் போய் பாருங்கள், என்னோடய ஐடியில் உங்களுக்கு பிடிக்கும், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் என்னோடய வீடியோஸ் எல்லாம்.
அம்மா அப்பா வந்துருச்சாமா?
என்னம்மா அப்பா உன்னி வரல. நாளைக்கு என்னோட சன்னுக்கு பர்த்டே, அதனால் ட்ரெஸ் இன்னைக்கு ஷாப்பிங் போயிட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிடலையே தங்கம்?
இங்க பாரு, பேண்ட் ஒண்ணே ஒண்ணுதான், பனியன் ஒண்ணா நகன்றுவ.
கொண்டா என்ன ட்ரெஸ் பார்க்கல, கொண்டா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சட்டை இப்ப இது green colour.
Thank you thank you so much. இங்கே பாருங்க, அவங்களுக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இந்த இந்த இந்த
பிளாக் அண்ட் ஒயிட் ஒன்று. அது
பனியன் இது.
இது வந்து இது என்னடா இது பழைய காலத்து மாடல் மாதிரி இருக்கு. இது சும்மா வீட்டுக்கு போடுறதுக்கு.
இந்த பேண்ட்டு குடி குடுமா.
தளபதி தமிழக வெற்றி கழகம் ரசிகன் இனி அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அன்புடன் தம்பியின் வாழ்த்துக்கள். எனக்கு பாரு எல்லாரும் விஷ் பண்றாங்க. இது வந்து பேண்ட்டு. அப்புறம் நம்ம அப்ளை எடுத்த டிஷர்ட்ஸ் இல்லைங்க, அதை அதை எடு, அதை எடுத்து காமிக்கலாம்.
அவர் இது கீழோடது.
உனக்கு பாரு எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு.
இந்த டவுசர் எனக்கு.
ட்ரௌசர்லாம் வேண்டாம், டிஷர்ட் காமி.
இந்த மாமா எடுத்த அந்த சட்டை.
இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க தம்பி எடுத்து கொடுத்துருக்குறான் வினீத்துக்கு. பாப்பா பாப்பா கிடையாது, தம்பி வினித் விநாயக்.
இந்த.
இது ஒரு ட்ரெஸ் நல்லா இருக்குங்களா? இது ஒரு ஷர்ட்டு. இது வந்து எங்க தம்பி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கா பர்த்டேக்கு. ம் அப்புறம் அது எல்லாத்தையும் நீட்டா வைமா, இப்படி மடிச்சு வைக்காத. அப்புறம் நாங்க போய் நாலு செட் எடுத்துட்டு வந்தோம். வினீத் விநாயக் இது ஒரு டிஷர்ட் சம்மருக்கு. ம் இது வந்து வினீத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுவே நல்லா இருக்கு.
எனக்கு பாப்பா இருக்கணும்னு தாங்க ஆசை. தளபதி ஃபேன் தானே நீங்களும்? எனக்கு நானும் தளபதி ஃபேன் பேர் தான். வினீத் விநாயக் என் என்னோட சன் பேர். வா வினீத், கொஞ்சம் காட்டு பேச. வினீத் விநாயக் கேக்குதுங்களா? இது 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 என்னோட செலெக்ஷன்.
மா முடியே வெட்டலம்மா.
இது
அம்மா கடைசி வரைக்கும் முடியே வெட்டல.
ஹேர் கட் பண்ணிட்டு வந்துருக்கலாம்ல. சரி இப்படி நீ வேண்டப்பா, பர்த்டே அன்னைக்குல சண்டே வச்சுக்கல, விட்டுரு.
சரி, இந்த நூறு ரூபாய்க்கு நான் இது வாங்கி தரேன். தம்பி நாளைக்கு வந்துருவானாமா. அவனுக்கு நான் டை நாளைக்கு டைரி மில்க் வாங்கி தரேன்.
நாளைக்கு வந்துருவானா? சரி சரி, பேலன்ஸ் அமௌண்ட் கொண்டு வர சொல்லு. சரியா? வினி வின வினீத் விநாயக் பேர் நல்லா இருக்குங்களா?
ஏமா அந்த அந்த பனியன் போட்டல ரிட்டர்ன் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா பத் நூற்றி பத்தொன்பது ரூபா மாமா கட்டினா தெரியுமா?
ம் தேவையே இல்லை. அப்புறம் அந்த காசு எங்க? அந்த அந்த பேலன்ஸ் காசு ரிட்டர்ன் பண்ண காசு எங்க?
எந்த பேலன்ஸு? அதுக்குள்ளதான் அது ரிட்டர்ன் பண்ற காசுல தர மாட்டாங்க.
ஹாய் பாரதி ஹாய். ஆ
அந்த ரிட்டர்ன் பண்ண காசு சேர்த்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா சேர்த்தி போக நூற்றி பதினெட்டு.
இந்த ஷர்ட் மறுபடியும் எடுத்தீங்களா?
ஆமா, அந்த ரிட்டர்ன் பண்ண இது என்னோட மட்டும் தான் இதுல இருக்கிறது.
சரி, அது பத்திரமா சேஃபா வைங்க. நாளைக்கு கேக் வெட்டும் போது ஒரு ட்ரெஸ், அப்புறம் நாளைக்கு காலையில ஒரு ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
இங்க பாரு,
Vineeth Vinayak very good very good super. இங்க பாரு, இங்க பாரு, இதான் இங்க வந்து ஒரு நிமிஷம் வாயே, உனக்கு பாரு, அவங்க பாரு தளபதி ஃபேன். இங்க வந்து பாரு, தளபதி ரசிகர் வந்து அந்த அண்ணா வந்து உனக்காக இங்க பாரு, உன்னோட பேர் அழகா போட்டு வினீத் விநாயக்கு உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வாழ்க பல்லாண்டுன்னு நீங்க பாரு, நீயே வந்து படி வாங்க பாரு. உனக்காக வே நம்ம சப்ஸ்கிரைபரு அண்ணா தம்பி சிஸ்டர் எல்லாருமே உனக்கு விஷ் பண்றாங்க. எத்தனை பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணி விஷ் பண்றாங்கன்னு பாரு. நன்றி சொல்ல. இவன் கொஞ்சம் கூச்ச சுவாகம், அதனால வரமாட்டான். அவர் வந்து இன்னைக்கு பர்த்டே பேபி இல்லையா, அதனால ஒரே நர்வஸிங்கா இருக்குதாட்டு இருக்குது. அந்த ட்ரெஸ் எத்தனை செட் இப்ப அஞ்சாறு செட் ஆயிடுச்சா, எப்படா நம்ம போடலாம் அப்படின்னு இருப்பானாட்டு இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எனக்கு பசிக்குது. நீ சாப்பிடலையா வினித்து? சாப்பிடு, சாப்பாடு ஆயிடுச்சு பாரு.
நான் காலையில சாப்பிட்டுக்கிறேன்.
காலையில பர்த்டே நாளைக்குடா, இப்ப சாப்பிடுறதுக்கு என்ன உனக்கு? இப்ப சாப்பிடு.
நான் சிக்கன் எடுங்க.
காலையில சாப்பிட்டுக்கிறேன் நம்ம. நாளைக்கு சிக்கன்ல காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுதான்.
அந்தோணி சேவியர் திருச்செந்தூர், ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைக் போட்டுட்டாராமா. கண்டிப்பா நம்ம சேனலே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தொடரும். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. கண்டிப்பா உங்க சப்போர்ட் இல்லாம நான் இப்ப நம்மளுக்கு டென் கே சப் டென் கேக்கு மேல வந்துட்டு இருக்குது. இதுக்கு மேலும் நான் மேலும் மேலும் வளர்றதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும். கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகன் நல்லா இருக்காரா? நல்லா இருக்கும். Thank you thank you. Okay, நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you thank you so much. உங்கள் பெயர் என்ன, மாவட்டம் என்ன? நான் மாவட்டம் பார்த்தீங்கன்னா என்னோடது கோவை, கோயம்புத்தூர் எங்கள் ஊர். என் பேர் வந்து உமா மகேஸ்வரி. இப்போ நம்ம சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Covai Uma. நானும் விஜய் ரசிகர் தாங்க. இதுல இன்னொரு விஜய் உங்ககிட்ட நான் நீங்க நீங்க நம்ம லைவுக்கு வர்றது வந்து ரொம்ப எனக்கு ஹாப்பி. நானும் விஜய் ரசிகர் தான். சின்ன வயசுல இருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்குமே எனக்கு விஜய் என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா நடிகரும் பிடிக்கும். ஆனா விஜய் மட்டும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்டெல்லாம் என்னை யாராவது என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், என்னை யாராவது டீஸ் பண்ணணும்னா விஜய் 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 வச்சு என்னை கிண்டல் பண்ணாங்கன்னா எனக்கு அழுகாச்சி வந்துடும். அந்த அளவுக்கு எனக்கு தீவிர ரசிகை நானு. நன்றி நன்றி நன்றி. உங்ககிட்ட பேசுறதுல நான் எனக்கு ரொம்ப ஹாப்பி, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பாவம் எல்லாரும் ஒர்க் போயிட்டு வந்துட்டு எல்லாம் டயர்டா இருப்பீங்க.
நான் ஃபஸ்ட்டே அதனால தான் சரி ஃபஸ்ட்டே லைவ் போட்டேன். ஆனால் பட் ஆனால் வந்து எனக்கு ஒரு முக்கியமான கால் வந்ததுனால கட் பண்ணிட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் இப்போ லைவ். பசியாக இருக்கு, சாப்பிட்றலாம். நீங்க சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. எனக்கே பசி ஆகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போட்டுட்டு போட்டுட்டோன்னா சரி யாருமே இல்லை, தனியாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீங்க சாப்பிடுங்க ப்ரோ, கண்டிப்பா போய் சாப்பிடுங்க. உடம்ப ஹெல்த்தியா பார்த்துக்கோங்க. என்னைக்காச்சும் விஜய் அண்ணாவை பார்த்தீங்கன்னா நான் நானும் கேட்டேன்னு சொல்லுங்க அண்ணாவை. கூடிய சீக்கிரம் அக்கா மதுரையில் மாநாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தளபதி ரசிகன் உங்களைப் போல் நானும் ஒருவன். ஓகேங்க, ரொம்ப ஆமாங்க, எல்லாரும் பார்க்கலாம். கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நாள் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா அவரை மீட் பண்ணிடுவோம்னா ஒரு டைமாவது பார்த்துட்டோம்னா போதும். சொன்ன மாதிரி இந்த அந்த ஓட்டு கேட்கறக்கு எலெக்ஷனுக்கு வந்துட்டார்ல, அப்பா அடிக்கடிக்கு பா பா மக்களை பார்க்கறக்கு வரும்போது ஒவ்வொரு ஊருக்கா வருவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு. அப்போ என்ன போய் பார்த்தா பா பார்க்கலாம்.
செல்வம் கோதை வணக்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க செல்வம் கோதை? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Super super. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் காமெண்ட் நல்லா வெரைட்டியாக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டான சேனல் தான் நம்ம சேனல். பேஷண்ட்டுக்காக டாக்டர் வெயிட் பண்ணலாம், நான் டாக்டருக்காக பேஷண்ட் வெயிட் பண்ணக்கூடாதாங்கிற மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம நம்ம ஃபேன்ஸ்க்காக நம்ம வெயிட் பண்ணலாம். பண்ணுறதுல தப்பு இல்லை. செல்வம் கோதை நல்லா இருக்கு, நேம் நல்லா இருக்கு. அப்படியே தலைக்கு குளிச்சதுக்கு அதுக்கு தூக்கம் சொக்குது. அப்படியே உத்து பா என்னையும் நானே பார்த்துட்டே இருக்கேன். நான் கண்ணாடியில கூட என் ஃபேஸை பார்க்க மாட்டேன். ஆனால் இப்போ லைவ் உங்களுக்காக என் மூஞ்சியுமே நானே பார்த்துட்டு இருக்கிறேன். போர் அடிக்குது.
வந்தா ந- அப்படியே தொடர்ந்து வருவாங்க. அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருப்பாங்க. நம்ம யாருக்கு பதில் சொல்றதுன்னே தெரியாம இருக்கும். இல்லைன்னா இப்படி ஒவ்வொரு நேரம் அப்படியே எம்டியா இருக்கும். எல்லாம் நைட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை நோண்டி பார்க்கும்போது யார் லைவ் போட்டிருக்காங்க, உமா போட்டிருக்காளா லைவ் அப்படின்ட்டு அப்புறம் தான் வருவாங்க எல்லாம். டான்ஸ் உங்களுக்கு செட் ஆகவில்லையா? ஆனா நம்ம ஃபேன்ஸ் வந்து டான்ஸ் வந்து ஆட சொல்றாங்க. அது ஏன் செட் ஆகலைன்னா, நட்ராஜன் எங்க ஒரு ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க. டான்ஸு டான்ஸ் வீடியோ போட சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு சிலர் டான்ஸ் நல்லா ஆடுறேன்னு சொல்றாங்க. இப்பதான் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் ஒன்று உங்ககிட்ட இருந்து நான் வர்றேன். ஆமா, கொஞ்சம் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் லீனாக தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன். அதனால கொஞ்சம் சிசரிங் பண்ணுனதுனால கொஞ்சம் வயிறு எனக்கு கட்ட முடியலையா, அதனால வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனாலையும் என்னால உடம்பும் வந்துருச்சு. அதனால ஆட முடியல. உண்மைதாங்க, நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொல்றது கரெக்டு தான். செட் ஆகல. என்ன பண்றது? நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எஸ் ஹோம்லிகள் தாங்க. அப்புறம் எல்லா பெண்களுமே ஹோம்லிகள் தான். நம்ம டான் ஓ ஹோம்லி கேளுங்கிறதுனால வந்து டான்ஸ் செட் ஆகாதுன்னு சொல்றீங்களா? நம்ம என்னோட fr- அதான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஃபேன்ஸுக்காக ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் டான்ஸ் வீடியோ போடுங்க அப்படிம்பாங்க, காமெடி வீடியோஸ் போடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நிறையா சஸ் ரசிகர்களுக்காக ஒவ்வொன்றும் அந்த மாதிரி பண்ணுறது. சரி, நம்மளுக்கு இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு ஒரு சில பேர்த்துக்கு டான்ஸ் ஆடுவேன், ஒரு சில பேர்த்துக்கு காமெடி பண்ணுவேன், ஒரு சில பேர்த்துக்கு வந்து இது பண்ணுவேன். Hi Uma sister. Karthik, hi Karthik, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? லைஃப்ல எப்படி போயிட்டு இருக்குது? ஃபேமிலி நல்லா இருக்காங்களா? ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நந்தினி, சாரி சார் நந்தினி, பரவாயில்ல, புது உழைப்பாளி. த்ரீ டேஸ் ஆச்சா வேலைக்கு ஜாயின் பண்ணி? பாப்பாவை கொண்டு போய் இதுக்கே பிளான் பண்ணி ஊர்ல விட்டுட்டு வந்துட்டேன். கிஃப்ட் அனுப்பலாமா? கண்டிப்பா அனுப்புங்க. என்ன கிஃப்ட் அனுப்ப போறீங்க? என்ன கிஃப்ட் அனுப்ப போறீங்க? எனக்கு கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு எனக்கு பு- என்ன பிடிக்குமா உங்களுக்கு?
உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பரா இருக்கா? Thank you thank you Nandini, thank you so much. Surprise ஆ சஸ்பென்ஸா? சஸ்பென்ஸா? என்ன சஸ்பென்ஸ்? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இன்னும் இல்ல தங்கம், சாப்பிடல, பசிக்குது. யாருமே இல்லையா, தனியா பசங்களும் எல்லாரும். ஒருத்தன் வந்து பர்த்டே பிஸியில இருக்கிறான், ஒருத்தன் வந்து பர்த்டே பிஸியில இருக்கிறான், ஒருத்தன் வந்து ட்ரெஸ், அதான் ரெண்டு பேர்த்துக்கு ட்ரெஸ் எடுத்த எடுத்ததுனால வந்து ஒரே குசியில சாப்பிட வர மாட்டேங்கிறானுங்க. அவரை அண்ணாவையும் உன்னையும் காணல. அதனால எல்லாம் வந்தா ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடலாமேன்னு பாக்குறேன். காலையிலும் மத்தியானமும் எல்லாரும் அவரும் ஒர்க் போயிடுவாரு, நானும் ஒரு டயத்துல சாப்பிடுவேன், பசங்க ஒரு டயத்துல சாப்பிடுவாங்க. கிஃப்ட் என்ன கிஃப்ட்? நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றதே எனக்கு பெரிய கிஃப்ட்டுங்க. Happy birthday Vineeth Thanga. I am first wish first wishes cake அண்ணா கிட்ட கொடுத்துட்டு கொடுத்து விடுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கண்டிப்பா. அதான் அண்ணா கம்பெனியில தான் ஒர்க் பண்ற, அப்புறம் என்ன வாங்கிக்கலாம். அண்ணா கிட்ட சொன்னீங்கன்னா வாங்கி தருவாரு கண்டிப்பா. வினீத் கிட்ட நான் சொன்னேன், நிறைய பேர் உனக்கு விஷ் பண்றாங்கடா அப்படின்னு. நந்தினி கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய பேரு விஷ் பண்ணியாச்சு, மத்தியானத்துல இருந்து விஷ் பண்ணியாச்சு தம்பிக்கு. இப்ப வந்து லைவுக்கு வர்றதே ஒரு கடமையாயிடுச்சு எனக்கு. இப்ப என்ன பண்றது, சரி சப்ஸ்கிரைபருங்க டெய்லியும் லைவ் போடுங்கன்னு சொல்றாங்க, அதுல நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட், உங்ககிட்ட எல்லாம் பேசி பழகலாம். ஓ ஓகே ஓகே, பரவாயில்லம்மா பரவாயில்ல, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்களே இன்னைக்கு தான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு இன்னைக்கு தான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா ஃபர்ஸ்டே ட்ரெஸ் எடுத்து வச்சு இவன் அலப்பறை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்பதான் போய் எடுத்துட்டு வந்தோம். ஓ சரி சரி. கார்த்திக் இப்பதான் வந்து மொபைல் கொடுத்துட்டு போனாங்களா? அட்ரஸ் சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எனக்கு கிஃப்ட் கண்டிப்பா கொடுத்தே ஆகணுமா? அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னவேடம்பட்டி நேதாஜி நகர் நூத்தி பத்தொம்போது டோர் நம்பர், உமா மகேஸ்வரி. அது வேற யாருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தான் சொல்றேன். அது கிஃப்ட்டுக்காகன்னு சொல்லல, நீங்க இவ்வளவு பாசம் என் மேல வச்சிருக்கீங்கிறதுனால வந்து நான் உங்க நான் கண்டிப்பா உங்ககிட்ட மட்டும் தான் சொல்றேன். சோசியல் மீடியாவில் வந்து அட்ரஸஸே நம்ம ரச நம்மளை வந்து என்னை பார்க்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா வந்து பாருங்க. ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்து இருந்து பா வந்தீங்கன்னா என்னை பார்க்கலாம். கோயம்புத்தூர் எப்போ வந்தாலும் என்னை வந்து பார்க்க பாருங்க. Advance happy birthday. Thank you thank you. Vineeth கிட்ட சொன்னேன், இப்பதான் சொன்னேன், எல்லாருமே உங்களுக்கு விஷ் பண்றாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அந்த வீடியோ எடுத்து கூட நாளைக்கு போஸ்ட் பண்றேன். அவனுக்கு நெட்டு வேற ஸ்லோவாயிட்டே போகுது. காலையிலேருந்து மொபைலே யூஸ் பண்ணல. எப்படி நெட்டு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நெட்டை தீத்துறாங்களாட்டு இருக்குது பசங்க.